Hi friends, welcome to Rajini Arumugam. அனிலும் அனில் குஞ்சுகள் தான் இப்போ வடை சுட்டுட்டு இருப்பாங்க. இப்போ vijay அரசியலுக்கு போனதுனால என்னவோ அந்த வடையை வந்து இப்போ கமலோட ரசிகர்கள் வந்து புதுசாக வடை சுட ஆரம்பிச்சிட்டாங்க. வடை சுடுறதுல அனிலுக்கு சளைத்தவர்கள் இல்லை, நாங்கள் இல்லை அப்படின்னு வடை சுட்டுட்டு இருக்காங்க கமலோட ரசிகர்கள். அது என்னன்னா, பாஷா படத்துக்கு ரஜினி வாங்கிய படத்தை வந்து திருப்பி கொடுத்தாராம், அதுதான் வரலாறு. Highest footfall more than 2 crores Apoorva Sagodharargal அப்படின்னு கமல் ரசிகர் ஒருவர் வந்து ட்வீட் போட்டிருக்காரு. ஒரு படத்தோட வெற்றி விழா வந்து இப்போலாம் வந்து ரெண்டாவது நாளே கொண்டாடுறாங்க. ஆனால் அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு படத்தோட வெற்றி விழா 100 நாள், 150 நாள், 175 நாள், இப்படித்தான் 200 நாள் இப்படித்தான் வந்து விழா எடுத்து கொண்டாடுவாங்க. பாஷா எப்படிப்பட்ட ஹிட் படம்னு எல்லாருக்கும் தெரியும், மக்களுக்கு தெரியும், உலகத்துக்கே தெரியும். வரலாறு தெரியாமல் பேசி கமல் ரசிகர்கள் நீங்களுக்கெல்லாம் என்ன தெரிய போகுது வரலாறு பற்றி? இது தவிர வந்து அபூர்வ சகோதரர்கள் படத்துக்கு தான் 2 கோடி பேர் வந்தாங்களாம். என்னடா உருட்டுறீங்க, உருட்ட உருட்டுன்னு உருட்டிக்கிட்டு தான் கிடக்குறாங்க. அதாவது இப்போ வந்த படத்தை பற்றி பேசுங்களான்னா, ஜெயிலர் வேட்டையன் படத்தை பற்றி பேசுங்களான்னா, ஆதி காலத்தில் அதாவது 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படத்தை பற்றி வடை சுட்டுட்டு இருக்காங்க அற்புத சகோதரர்கள் படத்தை பற்றி. அந்த காலத்தில் வந்து கமலுக்கு வந்து விக்ரம் 2 தவிர வந்து ஹிட் படம் எதுவும் கிடையாது. எல்லாமே பிளாப் படங்கள் தான். சொல்லிக்கொள்கிற மாதிரி ஒரு படமும் கிடையாது விக்ரம் 2வை தவிர. அதாவது உன்னுடைய கமல் படம் வந்து இத்தனை கோடி வசூலாச்சா, அத்தனை கோடி வசூலாச்சா, இத்தனை பேர் வந்தாங்களான்னு நீ சொல்றதுனால எங்களுக்கு வந்து எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் அதை வந்து ரஜினி படத்தோட வந்து தலைவர் படத்தோட மட்டம் தட்டி பேசுறது தான் எங்களுக்கு வந்து ஏற்றுக்கிற முடியாது. நாம ஏற்றுக்கிற முடியாது, நம்ம ரசிகர்களாலும் ஏற்றுக்கிற முடியாது. கமலெல்லாம் வந்து ரஜினி கால் தூசி கூட வரமாட்டாரு, சரிதா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. மகிழ்ச்சி.